Hello viewers, welcome to our channel Chennai Thanjai Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சுட்டீஸ்க்கு ரொம்ப பிடித்தமான ஒரு bonda, சுட்டி bonda. வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஆழாக்கு உளுந்து, 3 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு கப்பு பச்சரிசி, 150 ml ஒரு கப்பு பச்சரிசி மாவு. இதை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒன்று பண்ண போகிறோம். இப்போ மாவு தயார் பண்ணிட்டோமா? அதான் நான் காட்டினேன் இல்லையா, ஒரு கப்பு, ஒரு ஆழாக்கு உளுந்து, ஒரு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா. இதை இது பண்ணி மாவு தயார் பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு இதை எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சுட்டி bonda.
bonda.
ஸ்டவ் பற்ற வைக்கிறேம்மா. ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றுறேன்.
எம்எல்ஏ
இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க.
காஞ்சி சுட்டி bonda பேர்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
சட்னி வச்சு சாப்பிட்டா வெறுமையாக சாப்பிடலாம் சொல்லு.
இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் சைட் டிஷ் இல்லாமல் இதை சாப்பிட்லாம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சைட் டிஷ் வேணும்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வருது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு நல்லபடியாக படிப்பாங்க உட்காந்து.
உளுந்தும் பச்சரிசி மாவும் தான்மா, வேறு எதுவும் சேர்க்கலை நான். உப்பு போட்டு கலக்கணும். இப்படி வெள்ளையாக எடுத்துட்டா கூட அப்புறம் வேணும்னா கூட நம்ம வந்து சூடு பண்ணி பசங்க சூடாக சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இப்படி போடுங்க குட்டி குட்டியாக, இப்போ குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இது பேர் வந்து சுட்டி bonda. நீங்கள் வடை மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிளேட்டில் மிச்சமே இருக்காது. இதே மாதிரி எல்லா மாவும் போட்டுக்கலாமா. இது செகண்ட் ரவுண்டு நான் போட்டிருக்கேன்.
கையில் இருக்கிற தண்ணி அது
சாப்பிட்றது அவ்வளோதாங்க. சுவையான சுட்டி bonda தயாராகிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. சந்தோஷமாக விரும்பி குழந்தைங்க சாப்பிடும். ஸ்கூலை விட்டு வந்தோடனே ஒரு 4 மணி போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி
சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சுட்டி bonda வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.